காபனைல் கூட்ட வகைக்கேற்ப வந்து ஒரு சர்க்கரைட்டுகள் வகைப்படுத்தப்படுறது வந்து அல்டோஸ் கீட்டோஸ் ஒரு ரெண்டு வகையில் நாங்கள் ஒரு சர்க்கரைட்டுகளை வகைப்படுத்த போகிறோம். அப்போ நாங்கள் காபனைல் சேர்வைகள் என்றாலே நாங்கள் ரசாயனவியல் படித்தாக்கள் என்று சொன்னால் எங்களுக்கு தெரியும். காபனைல் சேர்வைகள் மெயினாக நாங்கள் சொல்கிறது அல்டிஹைட் கூட்டத்தையும் கீட்டோன் கூட்டத்தையும். அப்போ இந்த அல்டிஹைட் இருக்கிற கூட்டங்களை நாங்கள் வெல்லங்களை நாங்கள் எங்கள் அல்டோஸ் என்ற அடிப்படையில் பிரிக்க போகிறோம். கீட்டோன் கூட்டம் இருக்கிறவங்கள கீட்டோஸ் வந்து பிரிக்க போகிறோம். அப்போ இதில் இந்த குளுக்கோஸ், ஃப்ரக்டோஸ், கலக்டோஸ் இது மூன்றில் எது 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 வருமென்னு உங்களுக்கு தெரியல. இப்போ அல்டோஸுக்குள்ளே எது எது வரும், கீட்டோஸுக்குள்ளே எது எது வரும், அதை ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு இதில் ஏதாவது எங்களுக்கு ஒன்று தெரிஞ்சால், இப்போ அதாவது கீட்டோஸில் எதுன்னு தெரிஞ்சால் அல்டோஸில் மாதிரி எது எதுன்னு தெரியும். அதே மாதிரி அல்டோஸில் எது எதுன்னு தெரிஞ்சால் கீட்டோஸில் மிச்சம் மிச்சம் அது கீட்டோஸுக்கு போகுது. அப்போ அதை நாங்கள் என்ன ஞாபகம் வச்சுக்கிறதுனா இது உண்டு. இது என்னடா உண்டு நியாயமே இல்லாத கதை எழுதி வச்சுருக்கான்னு யோசிக்காதீங்க. இது ஜஸ்ட் ஒரு சில லாஜிக்கலாக எதிர்பார்க்கக்கூடாது, ஒன்லி மேஜிக். ஓகே, அப்போ குழு குழு வந்து அல்வா சாப்பிட்டா வயிறு கலக்கத்தான் செய்யும், சரியா? அப்போ இது என்னத்துக்கு எழுதியிருக்கேன்டா, குழு குழுவில் எங்களுக்கு ஒன்றுமே இல்லை, அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயந்தான் உண்டு. குளுக்கோஸ் அல்வா அல் அங்கே வயிறு கலக்கத்தான் செய்யும். அப்போ இவங்க குழு அல் கலை இது எங்கெங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு சிம்பிளாக பிடிச்சிருவீங்க. அதாவது குழு கலை அல். அப்போ உங்களுக்கு இதுலேருந்து தெரியுது அல்டோஸுக்குள்ளே வருது குளுக்கோஸும் கலக்டோஸும். அப்போ சிம்பிளி ஃப்ரக்டோஸ் எங்கே போய் சேரப்போகுது, கீட்டோஸில். சிம்பிள்.